விஜய் தொலைக்காட்சியில் பல சீரியல்ஸ் வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. அதில் மதிய நேர தொடரில் ஒன்று தான் muthazhagu. இந்த சீரியலுக்குன்னு ஒரு சில ஃபேன் பேஸ் இருந்தாலும் பல பேர் வந்துட்டு ஐயோ இந்த சீரியலை தயவு செஞ்சு முடிச்சு விடுங்களேன் அப்படின்ற மாதிரி தான் வந்து கருத்துக்களை வந்து வெளிப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு ட்ராக் வந்து ரொம்பவே திரும்பவும் முதல்ல இருந்தான்ற மாதிரிலாம் வந்து கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. பட் ஆனால் இப்போதைக்கு முத்தழகுக்கு எண்டே கிடையாது அப்படின்ற ஒரு செய்தி நடுவில் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி ஓகே இதுதான் அப்படின்னக்குள்ளே நம்ம பார்த்துட்டு தான் இருப்போமே அப்படின்னு ஒரு சில பேரும், இதுக்கு மேலேயும் இதெல்லாம் வந்து எங்களால் பார்க்க முடியாது அப்படின்ட்டு பல பேரும் வந்து நிறைய கருத்துக்களை பதிவு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அண்ட் இப்போ வந்துட்டு ஒரு சில நம்பத்தகுந்த வட்டாரங்கள்லேருந்து நமக்கு கிடைச்ச சோர்ஸின் படி muthazhagu serial இறுதி அத்தியாயத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு செய்தி தாங்க கிடைச்சிருக்கு. ஸோ இது வந்து ஒரு சில ரசிகர்களுக்கு வருத்தத்தை கொடுத்தாலும் பல பேருக்கு வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாகவே இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.